On behalf of Sivagiri Madam, we request and invite Mister Minister for his inaugural speech.
Now, better I can speak in Tamil தானே? சிறப்புமிக்க இந்த சிவகிரி ஆசிரமத்தின் தொண்ணூற்றி மூன்றாவது ஆன்மீக பயண இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய பிரம்மஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அவர்களே, அதுபோன்று எல்லோரையும் வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய தம்பி வழக்கறிஞர் இளங்கோ அவர்களே, இங்கு ஆசியுரை வழங்க வருகின்றிருக்கும் ஸ்ரீமத் சுவாமி விக்யானந்தா அவர்களே, ஸ்ரீமத் சுவாமி வீரேஸ்வர வீரேஸ்வரந்தா அவர்களே, இங்கு உரையாற்ற வருகின்றிருக்கும் அன்புக்குரிய கோட்டா ஸ்ரீனிவாச பூஜாரி எம்பி அவர்களே, இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் அன்புக்குரிய தம்பி கோகுலம் மேனேஜிங் டைரக்டர் பைஜு கோபாலன் அவர்களே, டாக்டர் தமிழ்மணி அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் செந்தாமரை தமிழ்நாடு ஸ்ரீ நாராயணகுரு பேரமைப்பினுடைய தலைவர் அவர்களே, அன்புக்குரிய டாக்டர் ரவீந்திரன் அவர்களே, நன்றியுரையாற்றியிருக்கின்ற ஸ்ரீமத் சுவாமி விஸ்வானந்தா அவர்களே, இன்னும் இங்கு வருகின்றிருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரர் திலீப் குமார், அண்ணன் நிர்மலன், இன்னும் அவர்களோடு வருகின்றிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் கடந்த மாதம் பதினான்காம் தேதி இந்த பயணம் கன்னியாகுமரி மாவட்டத்தின் எல்லையும் கேரள மாநிலத்தின் எல்லையுமான சூழால் ஊரவு பகுதியிலே துவக்க விழா நடந்தபோது நானும் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். மட்டற்ற மகிழ்ச்சியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீண்ட நெடிய நாட்களாக இந்த பகுதிக்கு வந்து சிவகிரி ஆசிரமத்தை நான் பார்க்க வேண்டும் என்று எண்ணிய என்னுடைய விருப்பம் நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. நான் உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த சிறப்பான விழாவிற்கு என்னை அழைத்து சிறப்பித்தமைக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். உண்மையிலே இங்கு வருகை புரிந்தபோது இவ்வளவு பரந்துபட்ட ஒரு இடத்தில் மிக அற்புதமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆசிரமத்தையும் இங்கு நம்முடைய போற்றுதலுக்குரிய ஸ்ரீ நாராயணகுரு அவர்களுடைய போதனைகள், அதைத் தொடர்ந்து அதை தங்களுடைய வாழ்வியலாக மாற்றியிருக்கக்கூடிய பல சுவாமிகள், அவர்களை பார்த்து தங்களுடைய வாழ்வை மேம்படுத்திக் கொள்ள வருகின்ற லட்சோப லட்ச மக்கள் என்று அனைத்தையும் பார்க்கின்ற நேரத்தில் நான் உள்ளபடியே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள் வாழ்ந்த இடம், அவர் அமரத்துவம் அடைந்திருக்கக்கூடிய இடம், அவர் உலகம் போற்றுகின்ற தலைவர்களோடு அமர்ந்து பேசிய இடம் என்று அனைத்தையும் பார்க்கின்ற நேரத்தில் உள்ளபடியே ஒரு நீண்ட நாள் கனவு நிறைவேறி இருக்கிறதை என்னால் பார்க்க முடிகிறது. அங்கு ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் கூறியிருக்கின்றார், நான் உலகம் முழுவதும் சுற்றித்திருந்து பல ஆன்மீக அறிஞர்களை, சமூக சீர்திருத்தவாதிகளை சந்தித்திருக்கின்றேன். ஆனால் அவற்றிலெல்லாம் ஆகச் சிறந்தவர் ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள் என்று அவர் சொல்லியிருப்பது அங்கு பொறிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று. இந்த தென் திருநாட்டில் கேரளாவினுடைய ஒரு சாதாரண கிராமத்தில் அவர் பிறந்து அன்றைக்கு இருந்த சூழலில் குலக்கல்வி திட்டம், தன்னுடைய தந்தை என்ன வேலை செய்கிறாரோ அதைத்தான் தொடர முடியும் என்ற நிலை இருந்த காலத்தில் அதை உடைத்து அவர் கற்று அப்படியே கன்னியாகுமரி மாவட்டத்தில் மருத்துவாழ் மலைக்கு வந்து ஐந்தாண்டு காலம் அங்கிருந்த உயரமான மலையில் குகையிலே இருந்து தவம் செய்து ஒரு ஆன்மீக விழிப்புணர்வு பெற்று அவர் தன்னுடைய ஆன்மீக பணியை ஆரம்பிக்கின்றார். அன்றைக்கு தென் திருவாங்கூர் சமஸ்தானம் முழுவதும் இருந்த அந்த ஒரு சமத்துவமற்ற போக்கு, அந்த ஜாதி ரீதியாக மக்கள் பிரித்து பார்க்கப்பட்ட, கொடுமைப்படுத்தப்பட்ட, அநீதி இழைக்கப்பட்ட சூழலை பார்த்து அவர் வெகுண்டு எழுந்து ஒரு சமூக விடுதலைக்காக, ஒரு கலாச்சார விடுதலைக்காக, ஒரு அரசியல் விடுதலைக்காக, அதுபோன்று ஒரு ஆன்மீக விடுதலைக்காக அவர் மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்த ஒரு அற்புதமான பணியை அவர் செய்திருக்கின்றார். நான் காலையில் பேசுகின்ற போது நண்பரிடத்தில் கூறினேன், இன்றைக்கு இருக்கக்கூடிய உலகில் அல்லது இன்றைக்கு நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பதை எப்படி உருவாக்க முடியும் என்பதை ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அற்புதமாக வடித்து தந்திருக்கின்றார். அற்புதமாக வடித்து தந்திருக்கிறார். அவர் முதல் முதலாக அவரை வேதனைப்படுத்திய, காயப்படுத்திய காரியம் சமூக அந்தஸ்து. மக்கள் சமத்துவமாக வாழுகின்ற நிலை இல்லாமல் இருந்தது. மக்களுக்கு சம உரிமை இல்லாமல் இருந்தது. மக்களுக்கு சம நீதி கிடைக்காமல் இருந்தது. எனவே அவற்றையெல்லாம் எதிர்த்து அவருடைய அத்வைத கருத்தியல், மதங்களை கடந்த மனிதநேயம் என்கின்ற அற்புதமான கருத்தை அவர் உலகுக்கு தூக்கி பிடித்து காட்டினார். அப்ப மதங்கள் அல்ல முக்கியம், மனித நேயம்தான் முக்கியம் என்கின்ற மிக ஆழமான கருத்தை முன்வைத்தவர் ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள். அது எந்த காலகட்டத்தில் வைத்தார்? சமத்துவம் இல்லாமல், சமூக நீதி இல்லாமல், சம உரிமைகள் இல்லாமல், ஒருவன் பிறக்கின்ற நேரத்தில் அவன் பிறப்பின் அடிப்படையில் அவன் எந்த சாதியை சார்ந்தவன் என்று முத்திரை குத்தப்பட்டு அதன் மூலமாக உரிமைகள் மறுக்கப்பட்ட காலகட்டத்தில் தான் அவர் இவற்றை எண்ணியிருக்கிறார். கல்வி முழு முற்றிலுமாக மறுக்கப்பட்டிருந்த காலகட்டத்தில், பொது பள்ளிகள் இல்லாத காலகட்டத்தில், பொதுவாக கல்வி கற்றுத்தருகின்ற ஆசிரியர்கள் இல்லாத காலகட்டத்தில் கல்வி ஒன்றுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பதை அவர் அன்றைக்கு தெளிவாக வலியுறுத்தி இருக்கின்றார். அவர் ஒரு சாதாரண ஒரு குருவாக மட்டும் அவர் இருந்துவிடவில்லை. அண்ணல் காந்தியடிகள் போன்றவர்களோடு சாதி குறித்து, அந்த ஏற்றத்தாழ்வுகள் குறித்து, அதில் இருக்கக்கூடிய நெருடல்கள் குறித்து மிக அற்புதமாக அவர் வாதிட்டு அவர்களை புரிய வைத்திருக்கின்றார். அதற்கு பிறகுதான் தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு காந்தியே வந்திருக்கிறார் என்று வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அன்புக்குரிய நண்பர்களே, அவரை பற்றி படிக்கின்ற போது அவ்வளவு காரியங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அன்றைய காலகட்டத்தில் கோயிலுக்குள் ஏறும் நுழைய முடியாது, கோயிலை கட்ட முடியாது. அவர் அன்றைக்கு துணிச்சலாக கோவிலை கட்டுகிறார். கோவிலை கட்டுகின்ற சிவன் கோயில் கட்டுகிறார். எதிர்ப்பு வருகிறது. பத்திரிகையாளர் கேட்கிறார்கள், கோயிலே கட்டக்கூடாது, நீங்கள் கோவிலை கட்டி அதை பிரதிஷ்டையும் செய்கிறீர்களே, நீங்கள் ஒரு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், எப்படி செய்ய முடியும் என்று கேட்கிறார்கள். அவர் அந்த நேரத்தில் சொன்னதை நான் இங்கு சொல்லாமல் இருக்க முடியாது. அவர் சொன்னார், நான் பிராமண சிவனை பிரதிஷ்டிக்கவில்லை, நான் ஈழவ சிவனை பிரதிஷ்டை செய்தேன் என்று சொல்லுகின்ற தைரியம் அவருக்கு இருந்தது. எப்படிப்பட்ட தைரியம்! அது சாதாரண தைரியம் அல்ல. எனவே என்னை யாரும் கேட்க முடியாது. நான் வந்து எனக்கு கடவுள் கட்டியிருக்கேன், இது என்னுடைய கடவுள், இதை பிரதிஷ்டிக்கின்ற உரிமை எனக்கு இருக்கிறது என்பதை எவ்வளவு அற்புதமாக சொல்லியிருக்கிறார். இன்னொரு இடத்தில் நான் பார்த்தேன், அவர் ஒரு கண்ணாடியை வச்சிருக்கார். போகின்றவர்கள் உங்களை நீங்க பாருங்க, அதான் ஆங்கில செல்ஃப் ரியலைசேஷன் சொல்லுவோம். மற்றவர்களை கேள்வி கேட்கணும்னா ஒன்னே கேள்வி கேட்டுக்கொள். எப்படிப்பட்ட அற்புதமான தத்துவத்தை பேசியிருக்கிறார்கள். ஆன்மீகம் என்றாலே அது வந்து செல்ஃப் ரியலைசேஷன், தன்னை புரிந்து கொள்வதன் மூலமாகத்தான் இறைவனை காண முடியும் என்கின்ற அற்புதமான அந்த வேதாந்த கருத்தை அவர் எளிய முறையில் மக்களுக்கு சொன்னவர். நான் நடந்து வருகின்ற நேரத்தில் அங்கிருந்த மாமரத்தை காட்டி ஒரு சுவாமிகளிடத்தில் விளக்கி சொன்னார். அந்த இருக்கார். உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. காந்தி அவர்களும் நம்முடைய குருஜி அவர்களும் இருந்து விவாதித்துக் கொண்டிருந்த போது சாதி பற்றி பேசுகின்ற நேரத்தில் காந்தி இந்த இலைகளை எடுத்து வைத்து ஒவ்வொரு இலைக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடை பாருங்கள், எனவே இந்த வேறுபாடுகள் எல்லாம் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒன்றுதான் என்று சொன்னாராம். அவர் அந்த இலையை கசக்கி புழிந்து அதில் வந்த சாறை எடுத்து சொன்னாராம், இலை எந்த வடிவத்தில் இருந்தாலும் அந்த சாறில் இருக்கக்கூடிய மனமும் குணமும் ஒன்றுதான் சொன்னாராம். எப்படிப்பட்ட அற்புதமான தத்துவம், எப்படிப்பட்ட அற்புதமான தத்துவம்.
இதுதான் அவர்களுடைய அந்த உள்ள கிடப்பு. இந்த சமூகத்தை பிரிக்க கூடாது என்று சொன்னார். அவர் தான் சொன்ன, ஆங்கிலத்தில் சொல்லியிருக்காரு, religion should be led by compassion. மதம் என்பது அந்த மனித நேயத்தால், இரக்கத்தால் கட்டமைக்கப்பட வேண்டும். அது எந்த சூழ்நிலையிலும் பிரிவாலோ வெறுப்பாலோ கட்டமைக்க முடியாது. அப்படி ஒரு மத தத்துவமே இல்லை என்று சொன்னார். சோ எவர் ஒருவர் பிரிவினையை, ஏற்றத்தாழ்வை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கோட்பாட்டை சொல்லுகிறானோ, எவன் ஒருவன் வெறுப்பை விதைக்கிறானோ, அவன் நம்முடைய ஸ்ரீநாராயண குரு அவருடைய பார்வையில் அவன் ஒரு ஆன்மீகவாதி அல்ல. அந்த தெளிவை நாம் பெற வேண்டும். நான் நம்முடைய நண்பர்களோடு பேசுகின்ற நேரத்தில் சொல்லுவேன், அவர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை மாற்றுவதற்கு நமக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அவர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை மட்டும்தான் நாம் எடுத்து சொல்ல முடியும். அந்த உரிமை மட்டும்தான் நமக்கு இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதநேயத்தை உலகம் முழுவதும் சொல்வதற்காகத்தான் அவர் வந்து அத்வைத ஆசிரமத்தை தொடங்கி இருக்கிறார். அது மதங்களுக்கு அப்பாற்பட்ட மனிதாபிமானம். மதம் எதுவாக இருந்தாலும் அதை தாண்டிய மனிதாபிமானம். எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. மதம் அல்ல விஷயம், மனிதாபிமானம் தான் விஷயம். அதை அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனாலதான் அந்த கோயிலுடைய முகப்புல வாதிடவும் வெல்லவும் அல்ல. நான் வந்து சண்டை போடவும் வெற்றி பெறுவதற்கு அல்ல, அறியவும் அறிவிக்கவும். முதல் நம்ம அறியணும், அடுத்து நம்ம அதை அறிவிக்கணும். எவ்வளவு அற்புதமான தத்துவம். நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எதை அறிந்து கொள்ள வேண்டும்? நாம் யார், நாம் எதை பேசுகின்றோம், எதை செய்கின்றோம், நாம் எதை பேச வேண்டும், எதை செய்ய வேண்டும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்குத்தான் குரு நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். ஒவ்வொன்றை பற்றியும் பேசுகின்றார். சமூகம் எப்படி இருக்க வேண்டும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். சமூகம் ஏற்றத்தாழ்வு உள்ளதாக இருக்க முடியாது. ஆண் பெண் என்ற வேறுபாட்டோடு இருக்க முடியாது. சமூகம் சமத்துவமாக இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக கூறியிருக்கிறார். அரசியல் எப்படி இருக்க வேண்டும்? அதிகாரம் என்பது எல்லோருடைய கையிலும் இருக்கக்கூடாது. யாரோ யாரோ ஒரு சிலர் கையில் இருக்கக்கூடாது. அது எல்லோருக்குமானதாக இருக்க வேண்டும் என்று பதினெட்டாம் நூற்றாண்டில் சொன்னார். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் நமக்கு சாத்தியப்பட்டது. நம்ம அதை இன்னைக்கு பாதுகாக்கணும். இன்னைக்கு அதிகாரம் நம்மகிட்ட இருக்குன்னா அன்றைக்கு அவங்க கனவு கண்டிருக்காங்க. எனவே அதை பற்றி பேசியிருக்கிறார். கலாச்சாரம், பல்வேறு கலாச்சாரங்கள பேர்ல நம்ம மாண்டுகிட்டு இருந்தோம். அதை விடுவித்து நமக்கு தெளிவை தந்து இன்றைக்கு நாமெல்லாம் எல்லோருக்கும் நிகராக உலக சமூகத்தோடு வாழக்கூடிய ஒரு சூழலை அடைந்திருக்கின்றோம். பொருளாதாரத்தை பற்றி பேசியிருக்கிறார். அதுதான் அவர் அன்றைக்கே சொல்லியிருக்கிறார். தொழில் கல்வி, கல்வியும் தொழில் கல்வியும் முக்கியம்னு சொன்னார். இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ ஆண்டுகளுக்கு பின்னால் தொழில் கல்வி எவ்வளவு உயர்ந்து வந்திருக்கிறது. அதை அவர் அன்றைக்கு கண்டிருக்கார், பேசியிருக்கார். பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லா மக்களும் அவர் வசதியோடு வாய்ப்போடு வாழ வேண்டும் என்று கனவு கண்டிருக்கிறார். அதற்காக பேசியிருக்கிறார். அதற்கான தொலைநோக்கு பார்வையை, திட்டத்தை கூறியிருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட அற்புதமான தத்துவங்களை அவர்கள் நமக்கு தந்திருக்கின்றார்கள். எனவேதான் இன்றைக்கு இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த இயக்கம் ஒரு மாபெரும் இயக்கமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. மக்கள் இங்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் எல்லோரும் இணைந்து இந்த மனித சமூகம் பிற உயிரினங்களோடு இயற்கையோடு இசைந்து ஒற்றுமையோடு வாழ வேண்டும். அது இன்றைய காலகட்டத்தின் தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குரு அவர்கள் இயற்கையை பற்றி நிறைய பேசியிருக்கார். எங்க சென்றாலும் மரம் நட்டிருக்கார், மரம் நட சொல்லியிருக்கிறார், காற்றோட்டமாக வாழ வேண்டும் என்று கற்றுத் தந்திருக்கின்றார். அப்ப எல்லாவற்றையும் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நாம் வாழுகின்ற சமூகம் பல சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அவற்றுக்கெல்லாம் தீர்வாக ஸ்ரீ நாராயணகுரு அவருடைய போதனைகள் இருக்கும் என்பதை நான் ஆணித்தரமாக வலியுறுத்தி கூறுகின்றேன். அந்த போதனைகளை எடுத்து செல்லுகின்ற பணியை மனித மனிதநேயத்தை விரும்புகிறவர்கள், மனிதாபிமானத்தை விரும்புகிறவர்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று கேட்டு இன்றைக்கு இந்த அற்புதமான நிகழ்விற்கு என்னையும் அழைத்தமைக்கு மீண்டும் ஒருமுறை என்னுடைய நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.